திருவள்ளுவர் எழுதின மற்ற புத்தகங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படின்னு ஆரம்பித்து 2 அடியில் உலகத்தில் இருக்க எல்லா தத்துவங்களையுமே வந்து அடக்கியிருக்காரு, ஒரு படைப்பாக கொடுத்துருக்காரு அப்படின்னா அவர் வந்து திருவள்ளுவர் திருக்குறள் அப்படின்ற புத்தகத்தில் கொடுத்துருக்காரு. இது மொழி, இனம், மதம் இது எல்லாத்தையும் கடந்து மக்களுக்கு ஒரு மனிதனுக்கான அடிப்படை தேவை, அவங்க வந்து வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், இருக்கக்கூடாது, என்ன செய்யணும் அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து சொல்கிறதுனால இதை வந்து உலக பொதுமறை அப்படின்னு சொல்லுவாங்க. உலக அரங்கிலேயே வந்து தமிழுக்குன்னு ஒரு தனி இடத்தையும், தமிழனுக்கு தமிழ் மொழிக்கு அப்படின்ற ஒரு உயர்ந்த இடத்தை வந்து நிலை பெற்று இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து திருக்குறள் வந்து ரொம்பவே வந்து ஒரு முக்கியத்துவம் வகிச்சிருக்கு. திருவள்ளுவரை வந்து தெய்வ புலவர், பொய்யில் புலவர், நாயனார், தேவர், சென்னாபோதார் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அவர் இயற்றிய திருக்குறள் வந்து வாழ்வியலில் இருக்க எல்லா அங்கங்களையுமே வந்து சொல்லுறதுனால உலக பொதுமறை அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பால், ஈரடி நூல், உத்தரவேதம், தெய்வ நூல் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. திருக்குறள் வந்து 133 அதிகாரத்தையும் 1330 குறளையும் அடங்கியிருக்கு. திருவள்ளுவர் இவர் வந்து எங்கே பிறந்தாரு அப்படின்றதுக்கான சரியான சான்று வந்து இது நாள் வரைக்குமே வந்து யாருக்குமே கிடைக்கல. அவர் சொல்கிறது வந்து கிமு 31ஆம் நூற்றாண்டில் பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மதுரையில் அவர் பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக எல்லாரும் சொல்கிறது அவர் சென்னையில் மயிலாப்பூரில் பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ரெண்டுமே வந்து உண்மை அப்படின்றதுக்கான ப்ரூஃப் அப்படின்றது இது நாள் வரைக்கும் கிடையாது. அவங்களுடைய அம்மா அப்பா பேர் வந்து ஆதி பகவன் இருக்கலாம் அப்படின்றதும் சொல்லுவாங்க. ஆனால் இது எதுவுமே வந்து இப்போ வரைக்குமே வந்து உறுதிப்பட யாருக்குமே தெரியாது. இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இவர் வந்து கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர் அப்படின்னும், ஒரு சிலர் வந்து இவர் சமண மதத்தவரை சேர்ந்தவர் இல்லை பௌத்தர் அப்படின்னும் கூட வந்து ஒரு சில தகவல் வந்து சொல்கிறாங்க. தமிழில் தொடர்ச்சியாக ஆண்டுகளை குறிக்கிறதுக்கு வந்து நம்ம சக வருடம் அப்படின்றத தான் வந்து பயன்படுத்துகிறோம். ஆனால் இது வந்து தமிழர்கள் இல்லாமல் சகர்களோட ஆட்சியில் அவங்கள ஆதாரமாக வச்சு வந்தது ஒரு பயன்படுத்துறதுல தான் வந்து இருக்குது. தமிழருக்கு அப்படின்னு தனியாக வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது, ஆண்டு குறிக்கிறதுக்கான அந்த வருட இது எதுவுமே கிடையாது. அதனால் தமிழறிஞர்கள், சான்றோர்கள் எல்லாரும் சேர்ந்து தமிழர்களுக்கு அப்படின்னு தனியாக ஒரு தொடர்ச்சியான ஒரு ஆண்டு முறை வேணும் அப்படின்றதுக்காக 1921ஆம் ஆண்டு சான்றோர்கள், புலவர்கள் எல்லாருமே சேர்ந்து பச்சையப்பன் கல்லூரியில் மறைமலை அடிகள் அப்படின்றவரோட தலைமையில் கூடி முடிவு செஞ்சு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து திருவள்ளுவர் பிறந்திருக்காரு, 31 ஆண்டுக்கு முன்னாடி பிறந்திருக்காரு அப்படின்ற ஒரு ஆராய்ச்சிகள் எல்லாம் பண்ணி ஆய்வு எல்லாம் பண்ணி அதுலேருந்து வந்து கிமு 31ஆம் நூற்றாண்டு திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்றது அதில் அவர் பிறந்தார், அதுக்கப்புறம் உள்ளது வந்து அதிலிருந்து கணக்கெடுத்து திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்றது வந்து கூட்டாக இந்த தமிழ் பெரியோர்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து எடுத்திருக்காங்க. இந்த கூட்டத்தில் இந்த ஆய்வு பண்ணி இந்த முடிவெடுத்த கூட்டத்தில் யார் யார் இருந்தா அப்படின்னா மறைமலை அடிகள் தலைமை தாங்கினார். அவர் இல்லாமல் தமிழ் தென்றல் திருவிக கல்யாணசுந்தரம், திருவி கல்யாணசுந்தரம், தமிழ் காவலர்னு சொல்லக்கூடிய சுப்பிரமணிய பிள்ளை, சைவ பெரியார் சச்சிதானந்தம் பிள்ளை, நாவலர் நாமு வெங்கடசாமி நாட்டார், நாவலர் சோமசுந்தர பாரதியார், முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம், இவங்க எல்லாருமே இருந்தாங்க. தமிழக அரசு 1971ஆம் ஆண்டுலேருந்து திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்ற முறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. 1972ஆம் ஆண்டு வந்து அரசிதழில் வெளியிட்டு தமிழக அரசு அலுவலகங்களில் வந்து திருவள்ளுவர் ஆண்டு பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னா ஆண்டுகளை வரிசையாக தொடர்ச்சியாக குறிக்க எழுந்த காலம் காட்டும் முறை தான் வந்து திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பல நாட்களில் வந்து பரவலாக கிரிகோரியன் ஆண்டு முறை அப்படின்றது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது திருவள்ளுவர் ஆண்டு வந்து 31 ஆண்டு கூடியிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து கிரிகோரியன் ஆண்டு முறைப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ 2024வது வருஷம் அப்படின்னா இதுவே திருவள்ளுவர் ஆண்டில் 2024 ப்ளஸ் 31 ஆண்டு கூட்டிக்கணும். இதுதான் வந்து திருவள்ளுவர் ஆண்டு முறை அப்படின்றது. அடுத்து இந்தியாவில் தென்கோடியில் அமைஞ்சிருக்க முக்கடல் சங்கமிக்கிற இடத்துல வந்து கன்னியாகுமரி. அந்த கன்னியாகுமரியில் திருவள்ளுவரோட புகழை பறைசாற்றும் விதமாக வந்து அவருக்குன்னு ஒரு பிரம்மாண்டமான சிலை அமைச்சிருக்காங்க அரசு. 133 அடி உயரமுள்ள இந்த சிலை வந்து 30 அடி உயரமுள்ள பாறையில் அமைஞ்சிருக்கு. இதை அமைக்கிறதுக்கு 10 ஆண்டுகள் தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. 10 ஆண்டுகள் வந்து இதை அமைக்கிறதுக்கு தேவைப்பட்டிருக்கு. இதை வடிவமைத்த சிற்பி வந்து கணேசன் அப்படின்றவர் இதை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலையோட உட்புற சுவரில் வந்து இருக்க ஒவ்வொரு அதிகாரத்துல இருந்து ஒரு குறள் அப்படின்ற வீதமாக மொத்தம் 133 அதிகாரத்திலிருந்து 133 குறட்பாக்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் பொறிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சென்னையில் இவரோட நினைவாக வள்ளுவர் கோட்டம் அப்படின்னு ஒன்று அமைச்சிருக்காங்க. அவர் இயற்றிய 1330 குறளும் அந்த குறள் மண்டபத்தில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் அயல் நாட்டிலையும் வந்து திருவள்ளுவரை கௌரவிக்கிற விதமாக இவரோட திருவுருவ சிலை வச்சுருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா லண்டனில் இருக்க ரசல் ஸ்கொரியல் அப்படின்ற இடத்துல இருக்க ஸ்கூல் ஆஃப் ஓரியண்டல் மற்றும் ஆஃப்ரிக்கன் ஸ்டடீஸ் அப்படின்ற ஒரு கல்வி நிறுவனத்தில் அவரோட திருவுருவ சிலை வந்து நிறுவப்பட்டிருக்காங்க. திருக்குறளை தவிர திருவள்ளுவர் எழுதின மற்ற புத்தகங்கள் என்னென்னு பார்ப்போமா? ஞான வெட்டியான், பஞ்சரத்னம், ரத்ன சிந்தாமணி, வைத்திய சூத்திரம், குருநூல், நாதாந்த சாரம், நாதாந்த திறவுகோல். திருக்குறளை தவிர திருவள்ளுவர் எழுதின மற்ற புத்தகங்கள் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு மேலும் தகவல் வேணும் அப்படின்னா எதை பற்றி அப்படின்றத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறோம்.
மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.